ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் தசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கார். ஜாதகருக்கு நடக்கிற திசை ராகு திசை. ராகு அமர்ந்த வீடு விருச்சிக லக்னத்திற்கு இரண்டாம் வீடு. அப்படின்னா ராகுவினுடைய காலம் பதினெட்டு ஆண்டுகள் முழுவதும் இவருக்கு சிறப்பான முறையில் பண வருவாய் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். மறுபடியும் இந்த ராகு என்பது பிரம்மாண்டத்திற்கான அதிபதி, அதாவது கிள்ளி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. ராகு மட்டும்தான் அள்ளி கொடுக்கும். அப்படிப்பட்ட ராகு இரண்டாம் இடத்துல இருந்து திசை நடத்துகிற காலம் இவருக்கு பொருளாதார மேன்மை, பொருளாதார வளர்ச்சி, வேணுங்கிற எதையும் வேணாலும் வாங்கக்கூடிய அளவுக்கு கையிருப்பு எல்லாமே இந்த ராகு திசை கொடுக்கும். அதே சமயம் இந்த ராகு திசை நடப்பதற்கு முன்னாடி செவ்வாய் திசை நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த செவ்வாய் திசை ஜாதகருக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, செவ்வாய் விருச்சிக லக்னத்திற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதி நாலாம் வீட்டில் இருக்கார். அப்போ செவ்வாய் இரண்டாம் இடத்திற்கு சம்மந்தப்படலை அப்படின்னா வருவாய் இருந்திருக்காது அப்படின்னு உடனே முடிவுக்கு வரக்கூடாது. திசாநாதன் செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் அவிட்டம். அந்த அவிட்ட நட்சத்திரத்திற்கு அடுத்த நட்சத்திரம் சதயம். சதயம் என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். ராகுவினுடைய நட்சத்திரத்துல ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த திசையில் அல்லது அந்த திசை முடியும் வரை பண வருவாய் இருந்து கொண்டே இருக்கும். மறுபடியும் சொல்றேன், ஜாதகருக்கு தற்பொழுது நடக்கும் திசை ராகு, இது சிறப்பாக இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கு முன்னாடி நடந்த செவ்வாய் திசை இவருக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். செவ்வாய் ஒன்று மற்றும் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி நான்காம் வீட்டில் இருக்காரு. இரண்டாம் வீட்டிற்கு செவ்வாய் சம்மந்தப்படலை. அப்போ பண வருவாய் சிறப்பாக இருந்திருக்காது அப்படின்னு முடிவுக்கு வர வேண்டாம். செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம், அதாவது திசாநாதன் அமர்ந்த நட்சத்திரத்திற்கு அடுத்த நட்சத்திரம் எதுவோ அதனுடைய மற்ற இரண்டு நட்சத்திரங்கள், செவ்வாய் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்குன்னா அடுத்த நட்சத்திரம் சதயம், ராகுவினுடைய நட்சத்திரம். ராகுவினுடைய மூன்று நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதேனும் ஒரு நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த திசை முழுவதும் பண வருவாய்க்கு குறைவு இருக்காது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஜாதகர் செவ்வாய் திசை ஏழு ஆண்டுகள், ராகு திசை பதினெட்டு ஆண்டுகள் முழுவதும் சேர்த்துனீங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகள். வாழ்நாளில இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பணத்திற்கு குறைவில்லாமல் வாழ்ந்துட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு நம்ம எடுத்து. திருச்சிற்றம்பலம்.